ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சு வந்து கருப்பு சுண்டல் போட்டு குருமா, முட்டை வறுவல், புதினா துவையல் தான் செய்ய போகிறேன். சாதம் கொதிச்சுன்னு இருக்கு, இந்த பக்கம் முட்டையும் வெந்துட்டுருக்கு. குருமாக்கு தேவையான வெங்காயம் தக்காளி நறுக்கிட்டு வந்துடுவோம். அப்புறமா இஞ்சி பூண்டு நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயத்தில் பாதி வெங்காயம் அதிலே போட்டு கொஞ்சம் மையாக அரைச்சிடுவோம். அதுக்கப்புறமா சாதமும் வடித்தாச்சு. குருமாவுக்கு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ போட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு, அதையும் போட்டு பொரிச்சு தாளிச்சிட்டு நம்ம பாதி எடுத்து வச்ச வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. அதே ஜாரில் மூணு ஸ்பூன் வந்து தேங்காய் பத் சாரி மூணு பத்த தேங்காய், அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து உடச்சக்கடல, முந்திரி பதில் நான் உடச்சக்கடல போடுறேன், முந்திரி முந்திரி போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, அதுவும் அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறமா வெங்காயம் வந்த பிறகு நம்ம இஞ்சி பூண்டு அர வதக்கிடலாம். இந்த இந்த பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடுவோம். அப்புறம் தக்காளி போட்டு இந்த பதத்துக்கு நல்லா வதனது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து கருப்பு சுண்டலை நல்லா கழுவி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு வ நல்லா கொஞ்சம் நே கொஞ்ச நேரம் வதக்குனாதான் அந்த ஓரளவுக்கு டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நல்லா வதகு வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வெறும் வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இது போட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் அரைச்சிட்டு வந்த தேங்காய் விழுதை அதில் ஊற்றிட்டு திட்டமாக குருமாக்கு தேவையான அளவுக்கு திட்டமாக தண்ணி ஊற்றிட்டு கடைசியாக உப்பு போடுங்க, அப்போ தான் அளவு தெரியும். அதை போட்டுட்டு கொத்தமல்லியை போட்டு நம்ம குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் வச்சுருவோம். நம்ம முட்டைக்கு வந்து பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து கடுகுலாம் போட தேவையில்ல. கருவே கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு பூண்டு தட்டி போட்டுட்டு அது அந்த முட்டைக்கு மசாலா வந்து மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தூள் உப்பு. இது என்ன பண்ணணும், நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே போட்டுட்டு கொஞ்ச நேரத்தே நம்ம தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா க மிளகாத்தூள் வந்து கருப்பாயிடுச்சுன்னா டேஸ்ட்டும் மாறி போயிடும். இது நல்லா தண்ணி வந்து கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும்போது நம்ம வந்து க வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துப்போம். ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு இது வந்து என்ன பண்ணணும், ஸ்லோவாக வச்சு நம்ம வந்து பிரட்டி பிரட்டி விடணும். இல்லைன்னா என்னென்னா ஃபுல்லாக உடஞ்சிரும், இல்லைன்னா அடி பிடிச்சி வெடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் அப்படியே நம்ம பிரட்டி இந்த பதம் வந்து வதங்க வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் குக்கர் திறந்து பார்க்கலாம். அஞ்சு விசில் வந்தோடனே குக்கர் திறந்து பார்த்தா இந்த பாருங்க, குழம்பு பதம் கரெக்டாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம குக்கர் வந்து இதுக்கப்புறம் நம்ம குழம்பு வந்து கொதிக்க தேவையில்ல. இன்றைக்கி லஞ்சு வந்து சுட சுட சோறு, கருப்பு சுண்டல் போட்டு குருமா, முட்டை வறுவல், சூப்பராக இந்த முட்டை வறுவல், அப்புறம் புதினா துவையல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.